சமைப்பதற்காக அரிசியை எடுக்கும்போது பகவானை நினைத்து கொண்டு ஒரு பிடி அரிசியை ஒரு கலயத்தில் போட்டுக்கொண்டே வர வேண்டும். இதை மொத்தமாக ஒரு நாள் சேகரித்து பட்சிகளுக்கோ அன்னதான கூடங்களில் உள்ள அரிசி பானையிலோ அல்லது நாமே சமைத்து அன்னதானமாகவோ கொடுத்து விடலாம். செடிகளுக்கு தண்ணீர் வார்த்தல், பட்சிகளுக்கும் கால்நடைகளுக்கும் தண்ணீர் வைத்தல் என்று ஏனைய ஜீவராசிகளுக்கும் கால்நடைகளுக்கும் நம்மால் பாதகம் வராமல் நடந்து கொண்டு அவைகளுக்கும் நம்மால் முடிந்த சேவையை செய்ய வேண்டும். வண்டு தனக்கு தேன் சேர்க்க மலர் விட்டு மலர் தாவுகையில் மகரந்த சேர்க்கை செய்து நமக்கு மாபெரும் சகாயத்தை செய்கிறது. மண்புழு கூட தன்னை காத்துக்கொள்ள மண்ணை ஊடுருவுகையில் நமக்கும் சகாயத்தையே செய்கின்றது. இவையெல்லாம் நாம் காணும்போது உயிர்கள் சிறிதோ பெரிதோ அவைகள் ஒன்றுக்கு ஒன்றா சகாயமாக இருக்கும்படியே இறைவன் வடிவமைத்துள்ளார் என்ற விழிப்புணர்வை அடைய வேண்டும்.